எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொன்று உம்மிடம் அனுப்பப்பட்டவரையும் கல்லால் எறியும் எருசலேமே, கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கைக்குள் ஒன்று சேர்ப்பது போல நானும் உன் மக்களை ஒன்று சேர்க்க எத்தனையோ முறை விரும்பினேன். ஆனால் நீயோ விரும்பவில்லை. இதோ உங்கள் வீடு குடியற்று போகும்.
அபிரகாம் தேவனுக்கு மகிமையும், ஈசாக் தேவனுக்கு பெருமையும், யாக்கோப் தேவனுக்கு வணக்கமும், மோயிசன் தேவனுக்கு வாழ்த்தும் உண்டாகுக.
வாழ்க வாழ்க.
செயலாளரே, பாஸ்காவிற்கான ஆலய ஏற்பாடுகள் என் நிலையில் உள்ளன?
சீரான ஏற்பாடுகள் யாவும் செம்மையாக செயல்படுகின்றன. 24 பிரிவினராகிய ஆலய குருக்கள் இடைவிடாது பலிப்பொருட்களை ஏற்று பலி செலுத்தி வருகின்றனர்.
மகிழ்ச்சி. காணிக்கை பொருட்கள்,
தங்க கட்டிகளும் தங்க காசுகளும் கருவூலத்திலிருந்து சுரங்கம் வழியாக தங்கள் அரண்மனையை அடையும்.
பிற வசதிகள்?
உரியவர்கள் தத்தம் பணிகளை மேற்கொண்டு கண்ணும் கருத்துமாய் உம் சித்தப்படி செயல்படுகிறார்கள். தலைமை குரு அவர்களுக்கு ஒரு குறையும் வராது. நிறைவு பெறலாம். விழா வெற்றி பெறும்.
இந்த இயேசு என்பவன் பல அருங்குறிகளை எல்லாம் செய்து வருகிறான். இவனை இப்படியே விட்டுவிட்டால் மக்கள் அனைவரும் இவனிடம் விசுவாசம் கொள்வர். நம் மறைச்சட்டங்கள் எல்லாம் மறைந்துவிடும். ரோமையர்கள் வந்து நம் புனித இடத்தையும் மக்களையும் அழித்து விடுவார்கள்.
ரோமையர்கள் வந்து அழிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இவன் ஒருவனே போதும், எல்லாவற்றையும் அழித்து வருகிறான்.
ஆனால் மக்கள் மயங்கி அவனை மகிமைப்படுத்துகிறார்கள். அந்த நாசக்கார நசரேயனையே நம்புகிறார்கள்.
விளக்கமாக சொல்லுங்கள்.
ஞாயிறு நடந்ததே கழுதை ஊர்வலம். சிரிப்புத்தான் வருகிறது. சிந்தித்தால் சிந்தை சிதைந்துவிடும். அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்ட மக்களை கணக்கெடுத்தால்
கலிலேயா முதல் இதுமேயா வரையிலுள்ள யூத இனத்தாரும் கிரேக்கர் முதலிய பிற இனத்தாரும் எண்ணற்றோர் கலந்து கொண்டனர் என்றும் இது போன்ற ஊர்வலம் நடந்ததே இல்லை என்றும் நம் ஆலய ஒற்றர்களே கூறுகின்றனர்.
அந்த குருட்டு கோமாளி கும்பல் ஆர்ப்பரித்த வாழ்த்தொழிகள் யாவும் ஆட்சேபத்துக்குரியன.
இவன் இஸ்ரேலின் இரட்சகனாம், யூதர்களின் அரசனாம், ஆண்டவர் பெயரால் வருபவனாம். அசிங்கம், அசிங்கம்.
ஒற்றர்கள் உறங்குகிறார்களா?
கூப்பாடு போட்டவர்கள் மேல் குறிவைக்கவில்லையா?
இன்னார் என்று குறிப்பிட யாராலாகும்? ஊரே ஊளையிட்டது, நகரமே நாவழிக்க வாய்க்கிழிய கத்தியது. நம்மிடம் கையூட்டு வாங்கிய அனைவரும் அணிவகுப்பில் கலந்து கொண்டனர்.
மகிமை மிகும் நம் எருசலேம் தேவாலயத்தை நாம் மாசுபடுத்துகிறோமாம்.
என்ன?
கடவுள் ஆலயத்தை கள்ளர் குகையாக்கி களங்கப்படுத்தி விட்டீர்கள் என்கிறான்.
காணிக்கை என்ற பெயரால் கொள்ளை அடிக்கிறோமாம்.
சர்வேசுரன் ஆலயமா சந்தை கடையா என்று சாடினான்.
அப்பப்பா, நினைத்தாலே நெஞ்சம் நடுங்குகிறது. பசு போல இருக்கும் அவன் புலி போல சீறினான்.
தேவாலயத்தில் காணிக்கை பொருட்களை விற்கும் வணிகரையும் வாங்குவோரையும் அடித்தே விரட்டினான்.
சிங்கத்தின் குகையில் சிறு நரி ஊளையிட்டதா? நீங்கள் வேடிக்கை பார்த்து மகிழ்ந்தீர்களா?
இல்லை குருவே, இல்லை. எந்த அதிகாரத்தால் இப்படி செய்தீர் என்று கேட்டேன்.
கேட்கப்பட வேண்டிய அருமையான கேள்வி. என்ன சொன்னான் கலிலேயன்?
எதிர்கேள்விகளை கேட்டு எங்களையே மடக்கினான்.
என்னவென்று?
அருளப்பருடைய ஞானஸ்நானம் வானகத்திலிருந்து வந்ததா மனிதரிடமிருந்து வந்ததா என்று
என்ன பதில் சொன்னீர்கள்?
எங்களுக்கு தெரியாது என்று கூறினோம்.
இதற்கு விடை கூற முடியவில்லையா உங்களால்?
முடியும். வானகத்திலிருந்து வந்தது என்போமாயின் ஏன் நீங்கள் அவரை நம்பவில்லை என்று கேட்பான். மனிதரிடமிருந்து வந்தது என்போமாயின் மக்கள் நம்மை கல்லால் எறிந்து கொள்வார்களே, அதனால் தான்.
தந்திரமாய் தப்பித்துக் கொண்டோம். என்ன செய்வது?
எந்த அதிகாரத்தால் இவைகளை செய்கிறேன் என்று நானும் உங்களுக்கு சொல்ல மாட்டேன் என்று ஆணவத்தோடு மறுத்துவிட்டான்.
அந்த நாசக்கார நசரேயன் பேச கற்றவன்.
பேச கற்றவன்தான். பாமர மக்களின் முன்னால் எங்களை பாடாய்படுத்தி பழி வாங்குகிறான். வாய்விட்டு அழ முடியாமல் அவமானப்பட்டு தலை தாழ்ந்து நிற்கிறோம்.
அவன் கூறும் கதைகள், ஒப்பிடு ஊமைகள் யாவும் நம்மை குறிவைத்து குத்தும் விஷம் நிறைந்த வேல்கள்.
அவன் செய்யும் வலுவான வாதங்கள், கருத்துக்கள் யாவும் நம் மீது பாய்ச்சும் நஞ்சு தோய்ந்த அம்புகள்.
அந்த நாசக்காரனால் நாட்டு மக்களின் நல்வாழ்வு நலிந்து வருகிறது. மக்கள் நலனுக்காக அவனை மாய்க்க வேண்டும்.
அவனை அடியோடு ஒழிப்போம்.
மாண்புமிகு குருவே, ஆலய அங்காடி நிர்வாகியும் கருவூல அதிகாரியும் காத்திருக்கிறார்கள். தங்களின் சித்தம்.
வரவிடு, வரவிடு. அவர்கள் கொண்டு வரும் சாட்சியங்கள் நமக்கு பயனுள்ளதாயிருக்கும்.
மாண்புமிகு குருவே வாழ்க.
வாருங்கள். வந்த நோக்கம்?
தலைமை குருவே, நேற்று அந்த கலிலேயன் விளைவித்த கலவரத்தால் காணிக்கையே வரவில்லை. கருவூலம் காலியாக இருக்கிறது.
அந்த அற்பன் ஆலய அங்காடிகளை எல்லாம் அடியோடு அழித்து விட்டான். ஏற்படுத்திய நஷ்டங்களை எடுத்துரைக்க எவராலும் ஆகாது. வணிகத் தலைவர்கள் தங்களை நேரில் காண வேண்டுமாம். கட்டளைக்கு காத்திருக்கிறார்கள்.
மால்கோஸ், வரவிடு வணிகரை.
குருவே வாழ்க.
வருக வணிகரே, உங்கள் குறை என்ன?
மாண்புமிகு பெரிய குருவே, உங்களிடம் உரிமை சீட்டு பெற்று நாங்கள் காணிக்கை பொருட்களை தேவாலயத்தில் விற்று வருகிறோம்.
இது தொன்று தொட்டு வரும் வழக்கம். ஆனால் இன்று இடையூறு ஏற்பட்டுள்ளது.
இயேசு என்னும் புது போதகன் எங்களை எல்லாம் அடித்து துரத்தியதும் இல்லாமல் எங்கள் பொருட்களை எல்லாம் வீணாக்கி நஷ்டப்படுத்தி விட்டார்.
வருந்தாதீர் வணிகரே, அந்த தச்சனை தக்கவாறு தண்டிப்போம். தற்போது உங்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கப்படும். அமைதியாய் போங்கள். ஆனால் அவன் செய்யும் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் நம் மக்களிடம் பரப்பி அவன் மேல் இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லி வெறுப்பை உண்டாக்குங்கள். என்ன செய்வீர்களா?
அப்படியே செய்வோம் குருவே.
மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன், நாடு முழுவதும் நம் இனம் முழுவதும் அழிந்து போகாதபடி இவன் ஒருவன் மட்டும் மக்களுக்காக அழிவது நலமாகும். என்ன உணர்ந்தீர்களா?
ஆம், அவன் சாவுக்குரியவன், அவனை கொல்லுவோம்.
ஆம், அவனை கொன்றே ஆக வேண்டும். மேலும் பாஸ்கா நெருங்கிவிட்டது. மக்கள் கூட்டம் அதிகமாயிருக்கும் இந்நாளில் ஏதாவது செய்தால் பெரும் குழப்பம் ஏற்படும். ஏற்கனவே மக்கள் அவனிடம் மயங்கி இருக்கிறார்கள்.
அந்த இயேசுவை தனிமையில் காட்டிக் கொடுப்பதாக யூதாஸ் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறான்.
யூதாசா? கலிலேயனாகிய யூதாஸ் வீர யூதர் கட்சி தலைவனாய் விளங்கினான். அவன் ரோமையருக்கு விரோதமாய் படை திரட்டி செபோரிஸ் நகரை தாக்கினான். அந்த பயங்கர கலவரத்தில் வாரூஸ் என்ற ரோமை தளபதி யூதாசை கொன்றுவிட்டான். செத்துப்போன அந்த யூதாஸ் இங்கு எப்படி முளைத்தான்?
இவன் ஸ்காரியோத்து என்னும் ஊரைச் சார்ந்தவன், சீமோன் மகன் யூதாஸ்.
அந்த இயேசுவின் சீடர்களுள் ஒருவன். அவன்தான் செயலாளன். நம் தயவை நாடுகிறான். பட்டம் பதவிகளுக்காக ஏங்குகிறான்.
ஓஹோ, தச்சனின் செயலாளனா? நம்பலாமா அந்த யூதாசை?
ஓ, தாராளமாக நம்பலாம். மதிப்பிற்குரிய தலைமை குரு அவர்களுக்கும் சபையோருக்கும் தாழ்மையான வணக்கங்கள்.
வருக.
யூதகுல சம்பிரதாயங்களை, யூதகுல சட்டங்களை காத்து ரட்சிக்கத் தோன்றிய இளோ சிங்கமே, வருக வருக.
நம் மறையும் மக்களும் வாழ நீங்கள் விரும்புகிறபடியே போதகரை தனிமையில் ரகசியமாய் காட்டிக் கொடுப்பேன். அதற்கு ஈடாக என்ன தருவீர்கள்?
அடிமை கிரயம் எவ்வளவு என்று உனக்கு தெரியுமோ?
அடிமையின் கிரயம். அடிமையின் கிரயம் 30 வெள்ளிகள்.
மகிழ்ச்சி. நீ உடன்பட்டு விரும்பினால் 30 வெள்ளிகள் தருவோம்.
சரி, ஒப்புக்கொள்கிறேன். ஆனால்
<laughs> இப்போதைக்கு இது காரியம் வெற்றியானால் பணம், பட்டம், பதவி எல்லாம் சொன்னார்கள். கட்டாயம் செய்வேன்.
யூதாஸ், பெரிய குருவின் பெரிய மனதை அறிந்திருக்க வாய்ப்பில்லாமல் இருந்தது உனக்கு. இனிமேல் தானே அறியப் போகிறாய்.
யூதாஸ், நீ கேட்பதெல்லாம் கிடைக்கும், நம்பலாம்.
எப்போது, எங்கே, எப்படி?
எங்கே என்பது ரகசியம். எப்போதா ராக்காலம்தான் ஏற்றது. ஊர் அமைதியாயிருக்கும். இரவு நேரத்தில் நீங்கள் வந்தால் காரியம் எளிதில் முடியும். இன்று இரவே முடித்தாக வேண்டும்.
இரவில் இயேசுவை நாங்கள் எவ்வாறு அடையாளம் தெரிந்து கொள்வது? அவனைப் போலவே அவன் சீடருள் சிலர் இருக்கிறார்களே, ஆள் மாறாட்டத்தால் குழப்பம் விளையுமோ?
அந்த சிரமம் உங்களுக்கு வேண்டாம். ராபி வாழ்க. இன்று நான் யாரை முத்தமிடுவேனோ அவர்தான். பிடித்துக் கொள்ளுங்கள்.
முத்தமிட்டு காட்டிக் கொடுப்பது நல்ல அடையாளம் தான்.
ஆம், அடையாளம் முத்தமிடுவதோடு என் கடமை முடிந்துவிடும். அதன் பின் விளைவுகளுக்கெல்லாம் நான் பொறுப்பல்ல.
அதுவே போதும். உன் கடமை முடிந்ததும் நீ வேண்டுவன யாவும் தாராளமாய் தரப்படும்.
இன்று இரவு நான் குறிப்பிடும் இடத்தில் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும்.
நாங்கள் தயார்.
யூதாஸ் நல்லவன், இனப்பற்றுள்ளவன். அவன் மட்டும் தனியாக கிடைத்துவிட்டால் ஒருவருக்கும் தெரியாமல் ரகசியமாய் ஒளித்து விடுங்கள். நீ மால்கோஸ், உன் தலைமையில்தான் எல்லா ஏற்பாடுகளும் நடைபெற வேண்டும்.
கூறுங்கள் குருவே. சித்தம் செயலாகும் குருவே.
ஆலயப்படை வீரர்களையும் அழைத்துச் செல். பாஸ்கு விழாவிற்காக வெளியூர் மக்களும் திரண்டுள்ளனர். மக்கள் அறிந்துவிட்டால் பெரும் குழப்பம் ஏற்படும். ஏற்கனவே மக்கள் அவனிடம் மயங்கி இருக்கிறார்கள். ஆகையால் மூப்பரும் ஊழியரும் வீரரும் விழிப்புடன் செயல்பட வேண்டும். நமது திட்டங்களும் வெற்றி பெறும். மாமனார் அன்னாஸ் அவர்களுடன் இணைந்து பிற ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். தலைவலியாயிருக்கும் தச்சனை தொலைத்து வெற்றி விழா கொண்டாட வேண்டும். மகிழ்வோடு இச்சபை களையட்டும்.
இறைவனுக்கு நன்றி.
30 வெள்ளிகள் குறைந்த தொகைதான். என் எண்ணம் ஈடேறிவிட்டால் ஏற்ற மிகுந்தவனாய் செல்வ சீமானாய் செருக்கோடு வாழ்வேன். தலைமை குருக்களின் தயவை நான் இப்போதுதான் பெற்றிருக்கிறேன். அடையாள முத்தமிட்ட பிறகு எங்கள் உறவு உறுதியாகிவிடும். அப்போது நான் பட்டம் பதவியோடு பல்லாண்டு வாழ்வேன். இன்று மாலை செனாக்கள் என்ற அகன்ற மாடி அறையில் பாஸ்கா உணவு. நல்ல வேளை ராயப்பரும் அருளப்பரும் பொறுப்பேற்றுள்ளனர். யாருக்கும் என்மேல் ஐயம் ஏற்படாத வகையில் நண்பர்களோடு இணைந்திருந்து என் திட்டத்தை ரகசியமாய் முடிப்பேன். நேரம் நெருங்குகிறது. விரைந்தோடு சென்று விருந்து ஏற்பாடுகளில் பங்கேற்பேன்.
மக்களிடத்தில் இயேசுவுக்கு பெருகி நிற்கும் செல்வாக்கை கண்ட யூத குருக்களும் பரிசேயர்களும் அவரை வஞ்சகமாய் அழிக்க திட்டம் தீட்டினர். பாஸ்காவிற்கு முதல் நாள் இரவு.
சகோதரர்களே, இதுவே நான் உங்களுடன் சேர்ந்து உணவு உண்ணும் கடைசி பாஸ்கா. எனக்கென்று ஏற்கனவே ஆயத்தம் செய்யப்பட்டிருக்கிற பாதையில் தான் நான் செல்ல வேண்டும்.
பந்தியில் அமர்ந்த இயேசு பணிவுடன் கால்களை கழுவி தலைவன் தகுதியை சொன்னார். முதல்வன் அடிமை போல் நின்றார். பந்தியில் அமர்ந்த இயேசு பணிவுடன் கால்களை கழுவி தலைவன் தகுதியை சொன்னார். முதல்வன் அடிமை போல் நின்றார். பாதம் கழுவும் வேலை அடிமை செய்வது வழக்கம், இயேசு பணிவிடை செய்தார். எங்குமே இல்லாத பழக்கம். பந்தியில் அமர்ந்த இயேசு பணிவுடன் கால்களை கழுவி தலைவன் தகுதியை சொன்னார். முதல்வன் அடிமை போல் நின்றார்.
என்ன ராயப்பரே, ஆண்டவர் சீடர்களின் பாதங்களை தொட்டு கழுவுகிறார்.
அதுதானே எனக்கும் புரியவில்லை. கேவலம் நம் பாதங்களை அவர் தொட்டு கழுவுவதாவது?
யாகப்பா, உன் பாதங்களை கழுவி துடைக்க வேண்டும்.
உங்கள் விருப்பப்படியே ஆகட்டும் ஆண்டவரே.
ராயப்பா,
ஆண்டவரே, நீராயின் பாதங்களை கழுவுவது?
நான் செய்வது இன்னதென்று உனக்கு இப்போது தெரியாது, பின்னரே விளங்கும்.
ஆண்டவரே, நீர் என் பாதங்களை கழுவ நான் ஒருபோதும் விடமாட்டேன்.
நான் உன்னை கழுவாவிடில் உனக்கு என்னோடு பங்கில்லை.
அப்படியானால் ஆண்டவரே, என் பாதங்களை மட்டுமன்றி என் கைகளையும் தலையையும் கூட கழுவும்.
குளித்து விட்டவன் தன் பாதங்களை மட்டும் கழுவினால் போதும், மற்றபடி அவன் முழுவதும் தூய்மையாயிருக்கிறான். நீங்களும் தூய்மையாயிருக்கிறீர்கள். ஆனால் எல்லோரும் தூய்மையாயில்லை.
ஆண்டவர் எதற்காக இப்படி செய்கிறார்? ஒன்றுமே புரியவில்லையே.
நான் உங்களுக்கு செய்தது இன்னதென்று விளங்கிற்றா? நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள். நீங்கள் சொல்வது சரியே, நான் அவர்தாம். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் ஒருவருடைய பாதங்களை கழுவ வேண்டும். நான் உங்களுக்கு மாதிரி காட்டினேன். நான் செய்தது போல நீங்களும் செய்யுங்கள்.
சத்தம் போடாதீர்கள். போதகர் அப்பத்தை எடுத்து நன்றி கூறுகிறார். தலைகுனிந்து ஜெபியுங்கள்.
இந்த அப்பத்தை பிட்டு உங்களுக்கு தருகிறேன். இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ராயப்பா, எடுத்துக்கொள். இது உங்களுக்காக அளிக்கப்படும் என் உடல். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். இதோ இந்த கிண்ணத்தில் இருக்கும் திராட்சை ரசத்தையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இக்கிண்ணம் உங்களுக்காக சிந்தப்படும் என் இரத்தத்தினாலாகும் புதிய உடன்படிக்கை. உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான்.
என்ன?
போதகரே, நாங்கள் உம்மை எந்த அளவு நேசிக்கிறோம்? நாங்களா உம்மை காட்டிக் கொடுப்போம்?
போதகரே, ஒருவேளை என்னை கூறுகின்றீர்களோ?
நானா போதகரே?
நாங்கள் எவரும் உங்களுக்கு விரோதமாக ஒரு வார்த்தை கூட பேச மாட்டோம் என்று உங்களுக்கு தெரியுமே. அப்படி இருக்க யார் உங்களை காட்டிக் கொடுக்க போகிறார்கள்?
பன்னிருவருள் ஒருவனே, என்னோடு பாத்திரத்தில் கையிடுபவனே. மனுமகன் தம்மை பற்றி எழுதியிருக்கிறபடியே போகிறார். மனுமகனை காட்டிக் கொடுக்கிறவருக்கோ ஐயோ கேடு. அவன் பிறவாதிருந்திருந்தால் அவனுக்கு நலமாயிருக்கும்.
போதகரே, நானாக இருக்கும் என்று நினைக்கிறீர்களா?
யூதாஸ், செய்ய வேண்டியதை விரைவில் செய். அன்பு குழந்தைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். என்னை தேடுவீர்கள். நான் செல்லும் இடத்திற்கு உங்களால் வர முடியாது. நான் உங்களுக்கு ஒரு புதிய கட்டளை கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள். நான் உங்களுக்கு அன்பு செய்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள். நீங்களும் ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொண்டிருந்தால்தான் நீங்களும் என் சீடர் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வார்கள்.
ஆண்டவரே, நீங்கள் எங்களை விட்டுவிட்டு எங்கே செல்கிறீர்கள்?
ராயப்பா, நான் செல்லும் இடத்திற்கு என்னை பின்தொடர இப்பொழுது உன்னால் முடியாது. பின்னரே என்னை பின்தொடர்வாய்.
ஆண்டவரே, ஏன் இப்பொழுது நான் உம்மை பின்தொடர முடியாது? உமக்காக என் உயிரையும் கொடுப்பேன், என் உயிரையும் கொடுப்பேன்.
நீ எனக்காக உன் உயிரையும் கொடுப்பாயோ? உண்மையிலும் உண்மையாக உனக்கு சொல்லுகிறேன், நான் அவரை அறியேன் என்று நீ மும்முறை மறுதலிக்கும் முன் இன்று கோழி கூவாது என்று உனக்கு சொல்லுகிறேன்.
எங்கே யூதாசை இன்னும் காணோம்? ஒருவேளை ஏமாற்றி விடுவானோ?
இந்த இடத்தில் இந்த நேரத்தில் தானே தயாராக இருக்கும்படி சொன்னான்.
பொறுங்கள், எப்படியும் வந்து விடுவான். அவன் குறிப்பிட்ட நேரம் இன்னும் ஆகவில்லை.
அதோ யூதாஸ் வருகிறான்.
நான் குறிப்பிட்ட இருந்த இடம் எனக்கே மறந்து போயிற்று. எங்கெங்கோ அலைந்து வந்து இங்கு சேர்ந்தேன். அப்பாடா, நீங்கள் எல்லாம் தயார்தானே?
பார்த்தாலே தெரியவில்லையா? எதற்கும் நீ ஒரு முறை பார். எப்படி இந்த தயார் போதுமா?
உங்களுக்கு நினைவிருக்கிறதா?
எதை பற்றி?
நான் யாரை முத்தமிடுவேனோ அவர்தான். பத்திரமாய் பிடித்துக் கொள்ளுங்கள். என்ன?
ஓ, அடையாள முத்தமா? நன்றாக நினைவிருக்கிறது. இந்த மால்குஸ் பெரிய குருவின் ஊழியன். அதற்காகவே அவரால் தேர்ந்தெடுத்து அனுப்பப்பட்டவன். ஏமாறுவேனா? நான் பிடித்தால் உடும்பு பிடிதான், தப்பவே முடியாது.
ஐயோ மால்குஸ், என் கையை விடு. அப்பா, வலி தாங்க முடியவில்லையே.
இயேசுவைத்தான் இப்படி பிடிக்க வேண்டும், இவனை அல்ல.
எப்படி நம்ம பிடி, முதலை பிடி.
அவரை பிடித்துக் கொள்வது உங்கள் பொறுப்பு. சந்தடி செய்யாமல் என் பின்னே வாருங்கள்.
நான் செபிக்கும் அளவும் நீங்கள் இங்கேயே இருங்கள். ராயப்பா, யாகப்பா, அருளப்பா, நீங்கள் மூவர் மட்டும் என்னுடன் வாருங்கள்.
ஆகட்டும் ஆண்டவரே.